ஒரு விஷயத்தை விட மற்ற அடுத்த நம்பர் இன்னொரு நம்பரை பிரதிபலிக்கக்கூடிய நம்பர்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழில் பிறந்த இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கை, அதாவது என்னென்னா ஒம்போதினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், பிளட் ப்ரெஷர் மாதிரி இருக்கணும், ரொம்ப கோபம் அதிகமாக இருக்குன்றோம்.
இவர்களுடைய
வேகம், அதாவது வந்து ஐந்தாம் எண்ணுக்கு எப்படி வேகமோ அது ஒரு ஆக்கசக்தி நம்பர்ன்ற மாதிரி ஒரு போர்க்களமான நம்பர்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டில் பேர் வச்சிருந்தாலும் சின்ன சின்ன தெய்வத்தினுடைய வீழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜம்மு காஷ்மீர், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காலாம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டில் பேர் இருக்கும். ஸோ எப்பவுமே ஒரு போர்க்களம் வந்து இப்போ இவங்க மனதை வந்து அதிகமாக போர்க்களத்தை தான் கவருதுன்னு சொல்கிறோம்.
இருப்பாங்க.
ஏதாவது சொல்கிறன்ற பேரில் சண்டை போடுவாங்க, எய்த்து எய்த்து பேசுறது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற இந்த கேரக்டர் அதிகமாக இருக்கும்.
வாழ்க்கையை
அதே அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது எண்ணியலில் பார்க்க போவது ஒன்பதாம் எண், கடைசியான எண். அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் பார்த்து பார்த்துட்டோம். இந்த ஒன்றுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பலன் சொல்லணுமோ அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய பலன். அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடியதான் அந்த கடைசியில் எண், அதாவது எண்டு நம்பர்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா எழுத்துக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய சால்டின் முறையில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வரைக்கும் தான் எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்க்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒம்பதுக்கு எந்த விதமான எழுத்துக்களும் கிடையாது. ஸோ அப்போ என்னென்னா ஒம்பது வந்து கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, பிரபஞ்சத்திற்கும் இந்த எண்ணிற்கும் நெருங்கி தொடர்புடைய இருக்கிறதுனால கடவுளுடைய எண்கள் அப்படின்னு சொல்கிறதுனால இது என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட்லி இந்த நம்பர் கொஞ்சம் ஒரு டிவைன் நம்பராக தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த ஒன்று ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் கூட கூட்டினாலுமே அந்த நம்பராக வெளியே வரும். இப்போ ஒம்பது ப்ளஸ் அஞ்சுன்னு கூட்டிங்கன்னா வரும் பதினாலுன்னு வரும் இல்லைங்களா? பதினாலு கூட்டிங்கன்னா அஞ்சுன்னு வரும். அப்போ எந்த நம்பர் கூட கூட்டினாலும் வெளியே வரும்போது உங்கள் பிரச்சனையை முடிக்கக்கூடிய நம்பர் இந்த ஒம்போதுன்னு சொல்லலாம். ஒம்பது வந்து எதை கூட கூட்டினாலும் வெளியில் வரக்கூடியதுனால இந்த ஒம்பதுக்கு சுயமாக ஒரு விஷயத்தை விட மற்ற அடுத்த நம்பர் இன்னொரு நம்பரை பிரதிபலிக்கக்கூடிய நம்பர்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழில் பிறந்த இந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணிக்கை, அதாவது என்னென்னா ஒம்போதினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். இவர்களுடைய மனம் எதை அதிகமாக கவரும்னு பார்த்தீங்கன்னா நன்மையோட தீமை. அது தீமைனா என்ன சொல்கிறாங்கன்னா சண்டை போடக்கூடிய நபர்னு சொல்கிறோம். அதாவது பொதுவாக இவங்க வாய் சண்டையில் வீரர்கள் சொல்கிறோம். அதாவது ரொம்ப சண்டை போடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம். இப்போ நம்ம செவ்வாய்னா என்ன சொல்கிறோம், செவ்வாய்க்கும் ஒம்பதுக்கும் நெருங்கி தொடர்பு இருக்கிறதுனால செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த நம்பருடைய அதிகமாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறோம், பெரும்பாலும் இந்த இடத்துல வெட்டுக்காயம் இருக்கும், அடிபட்டிருக்கும். இந்த பூர்வ மையத்தில் இந்த இடத்துலையோ அல்லது வந்து மண்டையில் தையல் போட்டிருப்பாங்க. இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக தையல் எங்கேயாவது இந்த இடத்துல வெட்டுக்காயம் இருக்கும். இல்லது இந்த பெயரில் கூட்டி எண் இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அதாவது பிறந்த தேதி மாதம் வருடம் கூட்டும் போதும் அவங்களுக்கும் இந்த ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறோம், அடிபட்டது இருக்குன்றோம். அதே போல் உங்களுடைய பெயர் எண்ணிலும் பதினெட்டு, இருபத்தேழு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, முப்பத்தாறு அப்படின்ற இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் பெயர் வைத்திருந்தாலும் உங்களுக்கும் இந்த மாதிரி அடிபட்டிருக்கும். ஸோ இந்த கேரக்டர் உங்களுக்கு பொருந்தும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், கோவம் அதிகமாக இருக்கும். இயல்பாக மற்ற நம்பரோட இவங்களுக்கு கோவம் அதிகமாக இருக்குது. அதாவது என்னென்னா, செவ்வாய் வந்து ரத்தத்தை ஆளக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால என்ன சொல்கிறோம், ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், பிளட் ப்ரெஷர் மாதிரி இருக்குன்றோம். ரொம்ப கோவம் அதிகமாக இருக்குன்றோம். வேகம், அதாவது வந்து ஐந்தாம் எண்ணுக்கு எப்படி வேகமோ அது ஒரு ஆக்க சக்தி நம்பர்ன்ற மாதிரி இது வந்து அழிவு சக்தின்றோம். அப்போ ஐந்தாம் எண்ணினுடைய துணை கொண்டு தான் இந்த நம்பர் வந்து இயங்குதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒம்போதுக்கு அஞ்சுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பாண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஐந்தில் ஐந்தாம் நம்பர் நீங்கள் முன்னாடி பார்க்காதீங்க, பாருங்கள். ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் ரொம்ப நெருங்கி தொடர்பு இருக்கும். இவங்க இரண்டு பேருக்கும் தான் ஒரு ஒரு ரொம்ப நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, காதலாக இருப்பாங்க, மன கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் கூட இந்த எண்ணிக்கைக்காரர்கள் ஒம்பது அஞ்சுக்கு வந்து காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு போர்க்களமான நம்பர்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டில் பேர் வச்சிருந்தாலும் சின்ன சின்ன தெய்வத்தினுடைய வீழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜம்மு காஷ்மீர், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காலாம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டில் பேர் இருக்கும். ஸோ எப்பவுமே ஒரு போர்க்களம் வந்து இப்போ இவங்க மனதை வந்து அதிகமாக போர்க்களத்தை தான் கவருதுன்னு சொல்கிறோம். வாழ்க்கையை எப்பவுமே ஒரு போராட்டமாக இருக்குன்றாங்களா, வாழ்க்கையை வந்து ஒரு போராட்டம் அப்படின்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வாழ்க்கையை ஒரு போராட்டமாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு போர்க்களமாக இருக்கும். வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறது, கோவப்படுறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, டென்ஷன் பார்ட்டின்னு இவங்களை சொல்லலாம். பொதுவாக இவங்ககிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்களை எல் இவங்களை மீறி நீங்கள் எதிர்த்து பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்தையும் அடக்கி ஆள்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ கணவன் மனைவி அடக்கி ஆளும்போது பிரச்சனை என்ன ஆகும், ரெண்டு பேருக்குள்ள சண்டை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? இந்த நண்பர்கள் இருக்கும்போது பிரச்சனை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறது, இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நண்பர்கள் அமைய முடியாது, சிரமப்படுவாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் பேசி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியலன்னா பெண்ட் அடிச்சிருவாங்க, அதாவது பல்ட்டி அடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியே குட்டிக்காரனை போட்டுட்டு ரொம்ப நல்ல மாதிரி உங்களை எப்படியாவது அவங்க வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க. தன்னுடைய சொந்த சுய லாபத்தில் மட்டுமே உங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக ஆர்வம் இருக்கும்னு சொல்கிறோம் இவங்களுக்கெல்லாம், இந்த எண்ணிக்கைக்காரர்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போர் மிகுந்த நம்பர்னும் போது சண்டை சச்சரவு, வாய் சண்டையில் வீரரடின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்களுக்கு நம்ம ஏதாவது சண்டை சச்சரவு பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்கிறதா இவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ யார்ட்டையாவது வாய் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்கிறன்ற பேரில் சண்டை போடுவாங்க, எய்த்து எய்த்து பேசுறது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற இந்த கேரக்டர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஆயுதம், வெப்பன் சொல்லக்கூடிய இந்த கத்தியோ அல்லது ஏதாவது ஒரு பொருளோ பெரும்பாலும் பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணணுன்றோம். அப்போ என்னன்னா கையை கிழிச்சிக்கிட்டே இருக்கும், இந்த இரும்புல ஏதாவது அடிபட்டுக்கிட்டே இருக்கும், ரத்தம் வந்து உடம்புல அடிபட்டு அடிபட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கும் பெரும்பாலும். அப்போ என்ன பண்ண, இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது, வேறு இதில். இப்போ இந்த எண்ணிக்கைக்காரர்களும் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம், ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணால் சண்டை பிரியர்கள்னு சொல்லியிருக்கோம். அப்போ சண்டை போடுறதுக்கு வந்து இவங்க கையில் ஏதாவது கத்தி கித்தி எடுத்து குத்தி விடுவாங்க. கோவத்தில் எமோஷனல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணுவோம் இல்லைங்களா? யாரும் வேணும்னு விளையாட்டுக்கெல்லாம் விருப்பப்பட்டு சந்தோஷமாக ஹாப்பியெல்லாம் குத்துறதில்ல, ஒரு கோவத்தில். அப்போ அந்த எனர்ஜியை இம்பேலன்ஸ் பண்ண முடியாமல் போயிருன்னு சொல்கிறோம். அப்போ தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளி அழிக்கக்கூடிய தெய்வங்களாக படைக்கப்பட்டது வந்து முருகன், அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா காளின்னு சொல்கிறோம், அப்புறம் வராகி, இந்த மாதிரி தெய்வங்களும் அந்த ஆக்ரோஷமான ஒரு படை தளபதி, சேனை தளபதி, ஒரு விஷயத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்கிறது போருக்கு ஒரு போர் தளபதி மாதிரி இந்த நம்பர் இருக்கும். அப்படின்றதுனால இவங்களுக்கும் அந்த குணங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி தொழில் செய்யலாம் என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஒர்க்கு இவங்க நல்லாயிருக்கும். இப்போ இவங்க நம்ம மற்ற எண்ணிக்கைக்காரர்கள் வாழ்வதற்கு வீடு கட்டி கொடுக்குறது இவங்க தான். ஸோ மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கைக்காரர்கள் தான் வருவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வீடு கட்டி கொடுக்குறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆயுதம் பயன்படுத்தக்கூடிய தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். மெக் மெக்கானிசம் இவங்களுக்கு வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கணும், டமால் டிமில்னு ஓட்டுற மாதிரி சத்தம் போட்டுகிட்டே இருக்கக்கூடிய தொழில் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி இன்ஜின் சூடாக இருக்கக்கூடியது, ஒரு மாதிரி என்ஜின் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி விஷயம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கும், மனதை இயக்கக்கூடிய விஷயம். இப்போ இதே நீங்கள் ஒரு அரசியலை நீங்கள் குதிக்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய பிரச்சார பீரங்கியாக இருக்கணும். அரசியலில் நிறைய பேர் பேசும்போது ரொம்ப அப்படியே பயங்கரமாக சண்டை போடுவாங்க. இந்த டிபேட்லாம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கருத்து விவாதம்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் சண்டை போடுறதுல இந்த மாதிரி ஆளுங்க தான் இருப்பாங்க. இவங்க அப்படியே பேசுகிறதே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மனதை வந்து பயப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு பயத்தையும் கொடுக்கும். எதிரியாளி எதிராளியை வந்து பயப்படுத்தக்கூடிய நம்பர். அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இருக்கக்கூடாது. வீர தீர சாகசம் செய்யக்கூடிய ஸ்போர்ட்ஸில் எந்த எடுத்தாலுமே இந்த ஒம்பது எண்ணிக்கைக்காரர் ஸ்பெ ஸ்பெஷலாக வேலை செய்யும். அவங்களுக்கு மட்டும் தான் அந்த தைரியம் இருக்கும், இந்த பயம் இருக்காது. ஒருவேளை இந்த எண்ணிக்கையோட ஆதிக்கம் குறைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்குன்றோம். அப்போ அந்த பயத்தை போக்கக்கூடியது தான் இந்த மிமுலஸ்ன்னு ஒரு மருந்தை பயன்படுத்துகிறோம். இவங்க என்னென்ன மாதிரி மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிமுலஸ் பயன்படுத்தலாம். ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறதுனால ராக் வாட்டர்னு ஒரு மலர் மருந்தை பயன்படுத்தலாம். அப்புறம் ரொம்ப சுயநலவாதிகளாக இருக்கிறதுனால தன்னுடைய சொந்த சுயலாபத்தை மட்டுமே கருத்தில் கொள்ளும். ஏன்னா அந்த ஒன்பது நம்பர் வந்து போட்டால் வெளியே வந்துடும், தனியாக பிரிஞ்சு வந்துறதுனால என்ன பண்ணணும்னா தன்னுடைய சுய லாபத்தை மட்டுமே கருத்து, தன்னுடைய என்ன யார் எக்கடை கெட்டு போங்க, நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய எண்ணிக்கைக்காரர்கள் இந்த நம்பரில் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஆப்போசிட்டாக பேசினா பிடிக்காது, எய்த்து பேசுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அவங்கள பேசி ஜெயிக்க கூட கூட விட மாட்டாங்க. எதையாவது ஒன்று பண்ணி உங்களை குழப்பி விட்டுருவாங்க, கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக சிக்கரி அப்படின்ற மலர் மருந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மலர் மருந்துகளை இவங்களை பயன்படுத்தலாம். அதே போல் இவங்களுக்கு உண்டான தொழில்களும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி போராட்டம் மிகுந்த இப்போ நீங்கள் கண்டக்டர்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஜாப், பதட்டமாக இருக்கக்கூடிய ஜாப், அப்புறம் ஒரு ஓடிட்டே இருக்கக்கூடிய ஜாப்லாம், இந்த எனர்ஜி இருக்கக்கூடிய ஜாப்லாம் இதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஒன்று ஒன்பதாம் எண்ணிக்கைகளை பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த மூணில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தேழு வந்து ரொம்ப ஒரு பிரகாசமான நம்பர்னு சொல்லலாம். மிக முக்கியமான தேதிகள், ஒரு அதிர்ஷ்டகரமான தேதிகள் இவங்களுக்கு என்ன மாதிரி தேதிகள் வரும்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு ஒம்பது, அதாவது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதிகளும், ஆறில் இருக்கக்கூடிய ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதிகளும், ஒம்போதில் இருக்கக்கூடிய ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த மூன்று தேதிகளும் மூன்று ஆறு ஒன்பது டெஸ்லா நம்பர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா இப்போ எல்லாரும். அந்த மாதிரி மூன்று ஆறுக்கு ஒன்பதுக்கு ஒரு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால இந்த மூன்றும் ஆறும் ஒம்பது குறிக்கக்கூடிய தேதியில் மிக முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், செய்யலாம்னு சொல்கிறோம். இவங்களுக்கு மட்டும்தான் நிறைய நம்பர் வரும், மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வரும். ஸோ அவாய்ட் பண்ணக்கூடிய தேதி துரதிருஷ்டமான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா எட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கைகளுக்கு பொருந்தாத நபர்கள், இவங்க வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்க, அதாவது சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்தே போகாது. அப்போ ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க பெரும்பாலும் இரண்டாம் எண்ணிக்கையில் பிறந்தவங்க ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது தேதியில் பிறந்த நண்பர்களாகட்டும் அல்லது உங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் ஆகட்டும் அல்லது இந்த தேதி ஆகட்டும், இந்த மூன்று விஷயத்திலும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் மிக நெருங்கிய சண்டை அதிகமாக இருக்குது, சச்சரவு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். உங்கள் எனர்ஜிக்கும் அவங்க எனர்ஜிக்கும் ஒத்து போகாதனால இரண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவினைவாதமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து எதையாவது ஒரு சண்டை போட்டுட்டு அவங்க இவங்களை ஏதாவது பழி வாங்க நினைக்கிறது. ஸோ இந்த நம்பரோட வீக்னஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பழி வாங்கும் குணம்னு சொல்கிறோம். இவங்க எப்பயாவது வச்சுட்டு மனசில் வச்சுட்டு பழி வாங்குவாங்க. இன்றைக்கி நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அவங்களால பழி வாங்காமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க பழி வாங்கக்கூடிய குணம் உங்களுக்கு மற்றவங்களோட அதிகமாகும்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் பெயர் எண்ணில் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் பெயர் எண்ணில் இந்த நம்பர் இருந்தாலும் உங்களுக்கு அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மிக முக்கியமாக தவிர்க்கக்கூடிய தேதின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண்ணு இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதியில் நீங்கள் மிக முக்கியமான முடிவு எடுக்காமல் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபேவரான தேதியில் மிக முக்கியமான விஷயம் செய்யுங்க. இது வரைக்கும் பார்த்த ஒம்பது நம்பர்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் நம்பர்னு சொல்கிறோம், ஒரு எண்டு நம்பர்னு சொல்கிறோம். அப்போ இந்த பிறந்தா ஒம்போதில் இருக்கிறவங்க இந்த கேரக்டர் பிரதிபலிக்கும். எப்படி பிரதிபலிக்கும்னா அதோடைய கூட்டு எண், அதாவது விதி எண்ணு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பிறந்த தேதி மாதம் வருடம் கூட்டி வரக்கூடிய அந்த தேதியை அந்த தேதியில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது அதிகப்படுத்தும், அந்த நம்பருடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். சரி, ரெண்டு பக்கமே ஒன்பதாக இருந்தால் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரின் எண்ணிக்கை எந்த நம்பரோ அந்த நம்பரை வந்து தூக்கி விடுன்னு சொல்கிறோம். அப்போ பிரச்சனையை முடிக்கக்கூடிய நம்பராக இது சொல்கிறாங்க. ஒரு பிரச்சனை முடிக்குது, அந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் தேதியை பிடிச்சிங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து தீர்க்கும். அதாவது ஒரு எண்டு, எல்லா நம்பருடைய எண்டும் பார்த்தீங்கன்னா ஒம்போதில் முடியுது. ஒன்பதாம் தேதி ஒரு முடிவை குறிக்கக்கூடிய தேதினா மிக முக்கியமான ஒரு விஷயம் தொடர்ந்துகிட்டே இருக்குது, பிரச்சனையாகிட்டே இருக்குதுன்னா அதை முடிக்கணும்னா இந்த எண்ணை பிடிச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயம் ஒரு விஷயத்தை முடிக்க முடியும்னு சொல்கிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றிலிருந்து ஒம்பது எண்ணிக்கைக்கு உண்டான பலன்களை வந்து பொதுவான பலன்களையும் அதன் குணாதிசயங்களையும் அதற்குண்டான மலர் மருந்துகளையும் பார்த்தோம். மேலும் மேலும் நீங்கள் அனைவரும் இந்த நம்மளுடைய எஸ்கே ஜோதிட மையம் பயிற்சி மையம் நடத்தும் யூடியூப் சேனலுக்கு ஆதரவை கொடுத்து நன்றி ஆதரவை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.